நான் ஒரு சமயவாதி, நான் ஒரு ஆன்மீக பேச்சாளர். என் சமயம் உயர்ந்தது, நான் வழிபடுகிற கடவுளாகிய சிவபெருமான் உயர்ந்தவர், எனக்கு அருள் புரியக்கூடிய முருகன் உயர்ந்தவர், அம்பாள் மிக உயர்ந்த தெய்வம், காளியை பற்றி நான் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் இன்னொரு சமயம் இழிந்தது, இந்த சமயம் இத்தனை குற்றமுடையது என்று பேசுகின்ற வழக்கத்தை எங்கள் பெரியோர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொல்லுகிற போது, நம்முடைய சமயம் உயர்ந்தது என்று நாம் சொல்லிக் கொள்ள வேண்டுமே தவிர இன்னொருவரின் மனம் நோக நாம் பேசக்கூடாது என்று அவர் கற்றுத்தந்த அந்த பாதையை இன்றைக்கும் அடியேன் பின்பற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உங்களிடத்தில் அன்பாக நான் இந்த விண்ணப்பத்தை வைக்கின்றேன். யாராக இருப்பினும் அவரவர் கொள்கைகள் உயர்ந்தது என்று பேசுவதையே நாகரீகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்றை தாழ்ந்தது என்று பேச வேண்டிய சூழலும் அவசியமும் நமக்கு நிச்சயமாக கிடையாது.